இன்னும் ஒரு வசனத்தில் அவர் சொல்கிறாரு, இது வந்து லூக்கால பதிமூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் அதில் சொல்கிறாரு. அந்நேரத்தில் பரிசேயர் சிலர் இயேசுவிடம் வந்து இங்கிருந்து போய்விடும் அவர் சொல்கிறான், மிரட்டுறாங்க. யார்? அது அல்லாஹ் சொல்கிறான்ல, வழிகெடுத்தவங்களுடைய அந்த வழிகெடு அந்த வழிகேட்டில் நீங்கள் உள்ளே பூந்துடாதீங்க அப்படின்ட்டு. இந்த வழிகெடுத்த கூட்டம் ஈசா நபி காலத்தில் உயிரோடு இருந்த அந்த கூட்டம் அவங்க சொல்கிறாங்க, சிலர் இயேசுவிடம் வந்து இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது உம்மை கொல்ல வேண்டும் என்று இருக்கிறான். அந்த மன்னர் இருக்கார்ல ஏரோது, ஜெருசலத்துடைய மன்னர், அவர் வந்து என்ன பண்ணுறாராம், உங்களை கொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு, அதனால் இந்த ஏரியாலே இருக்காதீங்க, வெளியே போயிருங்க. ஏன் அவர் கொல்றதுன்னு முடிவு எடுத்திருக்காருன்னா, இவனுங்க தான் ஃபத்வா கொடுத்துருக்குறானுங்க அவரை கொல்லணும் அப்படின்ட்டு. அதற்கு அவர் கூறியது, இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன். அவர் சொல்கிறார், இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் நான் வேலை இருக்குது, நான் வேலை செய்வேன், பிணிகளை போக்குவேன், நோயாளிகளை குணப்படுத்துவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும். நானும் சொன்னேன்ல, எந்த ஒரு ரசூலாக இருந்தாலும் அந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னா அல்லாவுடைய பர்மிஷன் இல்லாமல் போகக்கூடாது. ரசூல்லா ஹிஜ்ரத் பண்ணும்போது ஒரு டெட்லைன் இருந்தது. அந்த அந்த டெட்லைனுக்கு முன்னாடி போனதுனால தான் யூனுஸ் நபியை வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், மீனுடைய வயிற்றுல கொண்டு போய் வைக்கிறான். ஸோ அந்த டெட்லைன் என்ன இவர் சொல்கிறாரு, இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் நீங்கள் விரட்டினாலும் நான் எங்கேயும் போக முடியாது, நான் இருந்தே தான் ஆகுவேன். மூன்றாம் நாளில் என் பணி நினைவு நிறைவு பெறும். மூணாவது நாள் என் வேலை முடிஞ்சது, இனி உங்களுக்கு பிரச்சாரம் செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. அல்லாவும் எனக்கு என்ன பண்ணிட்டான், ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்துட்டான். செகண்ட் பேட்ச் வந்து நான் வேலை செஞ்சுக்குவேன் அப்படிங்கிறது தான் மீனிங்கு. ஏன்னா நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள். யாரை சொல்கிறாரு? அந்த ஏரோதுங்கிற அந்த மன்னனை வந்து சொல்கிறாரு, போய் அந்த நரியிட்ட போய் நீ சொல்லுங்க, என்ன ரெண்டே நாள் தான் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இன்றும் நாளையும் அதற்கு அடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும். நான் தொடர்ந்து ரெண்டு நாள் நான் வேலை செஞ்சாகணும். ஏனெனில் இறை வாக்கினர், அதாவது குரானில் வந்து இறை தூதர் அப்படின்னு வரும், இவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது இறை வாக்கினர். இறை வாக்கு அப்படின்னா, வாக்குன்னு என்ன, அதாவது அல்லாஹ்வுடைய சொல். இறை வாக்கினர் அப்படின்னா கடவுளுடைய சொல்லை கொண்டு வருபவர்கள். அப்போ அந்த மீனிங்கில் அவர் என்ன சொல்கிறாரு, இறை வாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாதே. அவர் சொல்கிறார், நான் எப்படி இந்த ஊரை விட்டு வெளியே போவேன்? இந்த ஊரை விட்டு வெளியே போகிறதுங்கிறது எந்த நபியும் விரும்ப மாட்டார். இங்கேருந்து வெளியே போய் சாவறதுங்கிறது எந்த நபியும் விரும்ப மாட்டாருங்கிறது. அப்போ தன்னை என்னவா சொல்கிறார் அவர்? நபின்னு தானே சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதே தான், what bro, very wrong bro.